ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துயம் ராமநாம வராணனே ஸ்ரீராம ராம ராமவென்று ராமநாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கு சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் போன அத்தியாயத்துல ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திர முனிவர் கூட தாடகாவனத்துல ராத்திரி தங்குறதோடு நிறுத்தினோம் இல்லையா இனி கதைய மேற்கொண்டு தொடரலாமா அடுத்த நாள் காலையில எல்லாரும் எழுந்து குளிச்சு காலையில செய்ய வேண்டிய மந்திர ஜபங்களையெல்லாம் முடிச்ச விஸ்வாமித்ரர் ராமன் கிட்ட ராமா நேத்து நீ தாடகைய வதம் பண்ணினதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி இப்போ நான் உனக்கு ரொம்ப நாளா என்கிட்ட ஆசையா வச்சுக்கிட்டு இருந்த எல்லா தெய்வீக ஆயுதங்களையும் அஸ்திரங்களையும் தரப்போறேன் அதுக்கான மந்திரங்களையும் உபதேசம் பண்ண போறேன் இதெல்லாம் சாமானியமான அஸ்திரங்கள் இல்லை ஒரு போர்னு வந்ததுன்னா எதிர்ல நிக்கறவங்க தேவர்களோ அசுரர்களோ ராட்சசர்களோ காந்தர்வர்களோ யாரா இருந்தாலும் அவங்கள அடக்கவும் தோக்கடிக்கவும் செய்யற அளவுக்கு வலிமை கொண்டவ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஆயுதங்கள் தரப் தரப்போறாருன்னு ஒரு பெரிய பட்டியலே சொன்னார் பல சக்கராயுதங்கள் கத்திகள் கதைகள் பல அஸ்திரங்கள் அதாவது ஏவுகணைகள் பேரையெல்லாம் சொன்னார் தண்ட சக்கரம் விஷ்ணு சக்கரம் தர்ம சக்கரம் கால சக்கரம் முதலான சக்கராயுதங்கள் மோதகி ஷிகாரிங்கிற கதாயுதங்கள் வஜ்ராஸ்திரம் சூலாஸ்திரம் வருணாஸ்திரம் அக்னி அஸ்திரம் பிரம்மாஸ்திரம் போன்ற பல அஸ்திரங்கள் இப்படி எல்லாத்தையும் எப்படி என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வரவழைக்கணும் அப்படின்னு மந்திரங்களை ராமனுக்கு உபதேசம் பண்ணார் ராமன் அந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் சொன்னதும் அந்தந்த ஆயுதத்துக்கான சூட்சம தேவதைகள் எல்லாரும் ராமன் முன்னாடி வந்து தோன்றினாங்க அவங்க எல்லாம் ராமனுக்கு கை கூப்பி வணங்கி ராஜகுமாரா தாங்கள் எப்போது கூப்பிட்டாலும் உடனே ஓடி வந்து உங்கள் கட்டளையை நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம் அப்படின்னு வாக்கு கொடுத்தாங்க ராமன் அவங்களெல்லாம் ஒரு முறை தொட்டு நல்லது அவசியமான போது நான் உங்களை அழைக்கிறேன் இப்போது போய் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள அன்போடு அனுப்பி வச்சான் மேல சொன்ன அஸ்திரங்கள் எல்லாம் எதிரிகளைத் தாக்க உபயோகிக்கிறவை போர்ல எதிரிகள் நம்ம தாக்குறதுக்காக சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை அனுப்பிச்சாக்க இருந்தும் நம்மளை தற்காத்துக்கிறதும் அவசியமாச்சே அதனால ராமன் மகாமுனிவரே எதிரிகள் அனுப்புற அஸ்திரங்களை தடுத்து செயலிழக்கச் செய்யற அஸ்திரங்களையும் எனக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டான் ஆஹா கண்டிப்பா சொன்ன முனிவர் கீர்த்தி இப்படி பல பேர்கள் கொண்ட அவைகளுக்குள்ள மந்திரங்களையும் இங்க தந்தாரு சுவாரஸ்யமான விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது குழந்தைகளா விஞ்ஞானம் ரொம்பவே வளர்ந்திருக்கிற இந்த காலத்துல சக்தி மிக்க ஏவுகணைகள் இருக்கிற மாதிரியே நம்மள தாக்குற ஏவுகணைகளை எதிரி நாட்டிலிருந்து அனுப்பிச்சாங்கன்னா அத ஆகாசத்திலையே தடுத்து அழிக்கிற இன்டர்செப்டர் அப்படிங்கற எதிர்கணைகளும் இருக்கு இன்னைக்கு தொழில்நுட்பத்துல இருக்கிற மாதிரியே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி மந்திர சக்தியை வெச்சுக்கிட்டு இயக்கிற தடுப்பு கணைகள் இருந்திருக்கு அப்படிங்கறது பெரிய ஆச்சரியம்தானே சரி கதையை தொடரலாமா இதெல்லாம் முடிஞ்சதும் மூணு பேரும் தொடர்ந்து நடந்தாங்க அப்ப கொஞ்ச தூரத்துல ரொம்ப அழகான ஒரு வனப்பகுதியும் யாரோட ஆசிரமம் அப்படின்னு ராமன் கேட்டான் ராமா அந்த பேரு சித்தாசிரமம் மகாவிஷ்ணுவோட அவதாரமான வாமனர் ரொம்ப காலம் தவம் பண்ணின இடம் அது அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்ரர் ராமருக்கு வாமனாவதார கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு உங்கள்ல சில குழந்தைகள் வாமன அவதாரம் கதையா அது எங்களுக்கு ஏற்கனவே நீங்க சொல்லிருக்கீங்களே அப்படின்னு சொல்றது என் காதுல விழுந்துருச்சு குழந்தைங்களா நீங்க சரியா சொன்னீங்க நான் ஏற்கனவே சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல உங்களுக்கு வாமனாவதாரம் கதைய விரிவா சொல்லிருக்கேன் ஓணம் பிறந்த கதைங்கிற பேர்ல அது ஏற்கனவே இருக்கு அதனால அந்த கதையை கேட்டிருக்காதவங்க அப்புறமா அத ஒரு தடவை கேளுங்க ஸ்பாட்டிஃபைல தமிழ் பாட்காஸ்ட் ஃபார் சில்ட்ரன் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல கதை எண் எண்பத்தி ஒன்று தான் அது சரியா இருந்தாலும் இப்ப ரொம்ப சுருக்கமா இங்க வாமன அவதாரம் பத்தி சொல்றேன் மகாபலிங்கிற அசுரன் ரொம்ப தவம் எல்லாம் பண்ணி ஏராளமான சக்தியை பெற்று முன்னொரு காலத்துல மூ உலகையும் ஆட்சி பண்ணினான் அவன் தேவர்களையெல்லாம் கொடுமை பண்ணி இந்திரலோகத்தை விட்டே துரத்திட்டான் தேவர்களோட தாய் அதித்தி மகாவிஷ்ணு கிட்ட தம் பிள்ளைகளை அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்தி தேவலோகத்தை அவங்க கிட்ட மீட்டு தரணும்னு வேண்டிக்கிட்டா விஷ்ணுவும் சம்மதிச்சு அதிதிக்கும் அவ கணவன் காசியப்ப முனிவருக்கும் மகனா பொறந்தாரு அவர் ரொம்ப குள்ள உருவமா இருந்தார் அவரு மகாபலி நடத்தின ஒரு யாகத்துக்கு போய் தனக்கு மூணு அடி மண் வேணும்னு கேட்டார் மகாபலியும் ஒத்துக்கிட்டான் உடனே விஷ்ணுவாகிய வாமனர் ஆகாயம் வரைக்கும் வளர்ந்து ஒரு அடியால பூமியையும் இன்னொரு அடியால ஆகாசத்தையும் அளந்துட்டு இப்போ ரெண்டும் எனக்கு எடுத்து இனி மூணாவது அடியை எங்க வைக்கன்னு கேட்டப்போ மகாபலியோட கர்வம் அடங்கி அவன் வாமனரை பணிஞ்சு மூணாவது அடியை என் தலையில வச்சு எனக்கு அருள் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டான் வாமனரும் அப்படியே செஞ்சு அவனை அடக்கிட்டு தேவர்களுக்கு வானுலகத்தை மீண்டும் ஆள கொடுத்துட்டாரு இந்த கதையை சொல்லி முடிச்ச விஸ்வாமித்திரர் ராமா அப்பேற்பட்ட வாமனர் தவம் பண்ணின இந்த புனிதமான ஆசிரமோ இப்போ எனக்கு சொந்தமா இருக்கு ஆக நாம வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு எனக்கு சொந்தமான இந்த இடம் உனக்கும் இப்ப சொந்தந்தான் சரியா அப்படின்னு அன்போட சொன்னாரு சரி வா உள்ள போலாம் அப்படின்னு அவர் ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சாரு அங்க ஏற்கனவே இருந்த பல முனிவர்களும் இவங்கள பார்த்ததும் ஓடி கிட்டக்க வந்தாங்க விஸ்வாமித்ரோட அடி பணிஞ்சு அவருக்கு மரியாதை பண்ணிட்டு அரச குமாரர்களையும் ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேத்தாங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தப்புறமா ராமன் கூப்பிய கைகளோட முனிவர் கிட்ட சுவாமி உலக நன்மைக்காக நீங்க திட்டமிட்டிருந்த யாகத்தோட தொடக்க வேலைகளை நீங்க இன்னிக்கே ஆரம்பிச்சிடலாம் எந்த முக்கியமான காவல் பணிக்காக என்னோட அப்பா என்னை உங்க கூட அனுப்பிச்சாரோ அந்த வேலைய நான் இப்போதிலிருந்தே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு மிகுந்த ஆர்வத்தோட சொன்னான் ஆமா சுவாமி அப்படின்னு லக்ஷ்மணனும் சொன்னான் விஸ்வமித்ரரும் உடனே அந்த யாகம் தொடங்குறதுக்கான விரதத்தை எடுத்துக்கிட்டாரு அடுத்த நாள் காலையிலேயே ராமலட்சுமணர்கள் எழுந்து குளிச்சுட்டு காயத்ரி ஜபம் முதலானவைகளை செஞ்சு முடிச்சப்போ விஸ்வாமித்ரர் ஏற்கனவே யாககுண்டத்தை தயார் பண்ணி அதுல தீ வளர்த்து மந்திரங்களை ஜபிச்சு யாகத்தை தொடங்கிட்டாரு அப்போ ராமன் விஸ்வாமித்ரர்கிட்ட சுவாமி ராட்சசர்கள் எந்த சமயத்துல யாகத்தை கெடுக்க வருவாங்க நாங்க எப்போ மிகுந்த கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு கேட்டார் அப்போ உடனிருந்த முனிவர்கள் ராமா இப்போ மகாமுனிவர் மாட்டார் இந்த யாகம் ஆறு பகல்களும் ஆறு இரவுகளும் தொடர்ந்து நடக்கும் அதனால நீங்க எப்பவும் விழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ராமனும் லக்ஷ்மணனும் வில்லம்புகளோட யாகசாலைய சுத்தி சுத்தி வந்து பகல் ராத்திரின்னு பாக்காம காவல் காத்தாங்க அஞ்சு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாம கடந்து போச்சு ஆறாவது நாள் வந்தாச்சு ராமன் தன் தம்பி கிட்ட லக்ஷ்மணா இன்னைக்கு தான் நாம ரொம்ப விழிப்பாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னான் ராமன் அதை சொல்லிட்டு இருக்கும்போதே யாககுண்டத்துல தீ குபீர்னு மேல எழும்பிச்சான் சுத்தி இருந்த ரிஷிகள் எல்லாரும் அந்த வெளிச்சத்துல ஜொலிச்சாங்க யாகம் அதோட முடிவை நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு இருந்து பயமுறுத்துற மாதிரி பெரிய கூக்குரல் ஒலிகள் கேட்டுச்சு பாத்தா ஆகாசத்துல மாரிச்சன் சுபாஹூங்கிற ரெண்டு ராட்சசர்களும் அவங்களோட படைகளோட வந்து யாக குண்டத்துக்குள்ள ரத்தத்தை ஊத்த ஆரம்பிச்சாங்க அவங்கள பார்த்ததும் ராமன் லக்ஷ்மணன் கிட்ட தம்பி பச்சை மாம்சத்தை சாப்பிடற இந்த கொடிய ராட்சஸர்களை நான் கொல்லாம மானவ அஸ்திரத்தை விட்டு இங்க இருந்து துரத்த போறேன் காத்து மேகத்தை அடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தன் வில்லுல மானவாஸ்திரத்தை பூட்டி நாணை இழுத்து அந்த அஸ்திரத்தை மாரீச்சனோட மாற குறி வச்சு விட்டார் அது அடிச்ச வேகத்துல மாரீச்சன் நூறு யோஜனை தூரம் ஆகாசத்துல வீசி எரியப்பட்டு கடல்ல போய் தபால் விழுந்தான் ஒரு யோஜனைங்கிறது கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் தூரம் அப்படின்னா பாத்துக்கோங்க சுமார் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தூரம் போய் விழுந்தான் மாரிச்சன் ராமன் மந்திரத்தை சொல்லிவிட்ட அஸ்திரத்தோட ஆற்றல் எவ்வளவுன்னு புரிஞ்சுதா குழந்தைங்களா ராமன் லட்சுமணன் கிட்ட அந்த மாரிச்சனை கொல்லாம விட்ட மாதிரியே மத்த ராட்சசங்களை நான் விட போறதில்ல யாக குண்டத்துல ரத்தத்தை கொட்டின இந்த சுபாகுவ என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி நெருப்பு அஸ்திரமான ஆக்னேய அஸ்திரத்தை வில்லுல பூட்டி சுபாகுவ நோக்கி அடிச்சான் ராமன் அது நேர சுபாகுவை தாக்கி அடிச்ச அடியில அவன் செத்து போயி தோபால்னு பூமியில வந்து விழுந்தான் அடுத்து வாயு அஸ்திரத்தை எடுத்து மிச்சம் இருக்கிற ராட்சசர்கள் மேலெல்லாம் அடிக்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க அதை பார்த்த எல்லா ரிஷிகளுக்கும் தாங்க முடியாத சந்தோஷம் இப்படியா யாகம் நல்லபடியா முடிஞ்சுது விஸ்வாமித்ர ராமனை பார்த்து மகாவீரனும் தோல் வலிமையும் கொண்ட ராமா நீ உன் தந்தைக்கும் எனக்கும் தந்த வாக்க காப்பாத்திட்ட உன்னால இந்த சித்தாசிரமம் பேருக்கு ஏற்ற பெருமைய அடைஞ்சுது அப்படின்னு பாராட்டினாரு ரொம்ப மன திருப்தியோட ராமலக்ஷ்மணர்கள் அந்த ராத்திரிய சித்தாசிரமத்துல கழிச்சாங்க அடுத்த நாள் காத்தால காலை கர்மங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சு ரெண்டு பேரும் விஸ்வாமித்ரையும் மற்ற ரிஷிகளையும் வந்து வணங்கி சுவாமி உங்களோட சேவகர்களாகிய நாங்க இனி என்ன பண்ணணும் உங்களோட கட்டளைக்காக காத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க ராஜகுமாரர்களே நாங்க எல்லாரும் இருந்து கிளம்பி மிதிலை நகரத்துக்கு போக போறோம் அங்க ராஜா ஜனகர் ஒரு பெரிய யாகம் நடத்த போறாரு அவர்கிட்ட ஒரு அபூர்வமான சிவ தனுசு அதாவது வில்லு இருக்கு நீங்களும் எங்க கூட வந்தா அந்த தெய்வீக வில்ல பார்க்கலாம் ரொம்பவே உத்தமமான அந்த வில்ல முன்னொரு காலத்துல மிதிலை மன்னனுக்கு தேவர்கள் பரிசா கொடுத்தாங்க அந்த வில்ல சந்தனம் பூசி தூபதீபம் காட்டி வழிபடுறது வழக்கம் அதை இதுவரைக்கும் எந்த தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் அசுரர்களாலும் மானிடர்களாலும் கையால தூக்க முடிஞ்சதே கிடையாது இதுவரைக்கும் எத்தனையோ பேர் அதை தூக்கி நான் ஏத்த முயற்சித்தும் யாராலையும் அது முடியல அத்தனை கனமும் பலமும் கொண்ட அதிசயமான வில்லது அப்படின்னு முனிவர்கள் சொன்னாங்க இப்படியா ராமலக்ஷ்மணர்களையும் தான் கூடவே கூட்டிக்கிட்டு விஸ்வாமித்திரர் தலைமையில எல்லா முனிவர்களும் கிளம்பினாங்க கிளம்பறதுக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் வன தேவதைகளை வணங்கி தேவதைகளே உங்களோட ஆசிகளோட ரிஷிகளோட சேர்ந்து கங்கையை தாண்டி வடக்கே ஹிமாலயத்துக்கு போய் தவம் இயற்ற போய் வர அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கிளம்பினார் சுமார் நூறு வண்டிகள் நிறைய யாக சாமான்களை ஏத்திக்கிட்டு எல்லாரும் பயணப்பட்டாங்க பகல் பூரா பயணிச்சு மாலையில சோனா நதிக்கரையை சென்றடைஞ்சாங்க அந்த இடம் ரொம்பவே அழகாவும் அமைதியாவும் இருந்தது உங்கள மாதிரியே ராமலக்ஷ்மணர்களுக்கும் தினம் ராத்திரி கதை கேட்க ரொம்ப பிடிக்கும் ரெண்டு பேரும் முனிவர்கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு சுவாமி இவ்வளவு அழகா இருக்கிற இது என்ன இடம் அப்படின்னு கேட்டாங்க விஸ்வாமித்ரரும் அந்த இடம் சம்பந்தமான கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு முன்னொரு காலத்துல குச்சன் அப்படிங்கிற ஒரு மகாராஜாவோட பரம்பரை ஆண்டு வந்த ஒரு நிலப்பகுதி தான் அது அந்த குச்சனோட மகனான குச்சநாபன் வாழ்க்கையில நடந்த கதைகளைத்தான் விஸ்வாமித்ரர் ராமலக்ஷ்மணருக்கு சொன்னாரு அந்த கதை ஒன்றும் அத்தனை சுவாரஸ்யமா அவங்களுக்கெல்லாம் இருக்காதுங்கிறதுனால நான் அத அதை சொல்லப்போறதில்லை அவர் கதையை முடிக்கும்போது அந்த குச்சனோட பரம்பரையில தான் நான் பிறந்தேன் அதனால எனக்கு கௌசிகன் அப்படின்னு ஒரு பேருண்டு நான் இமாலயத்துல எனக்கு சகோதரி மாதிரியான கௌசிகி நதிக்கரையில தான் தங்கியிருந்தேன் இந்த யாகம் தான் நான் சித்தாசிரமத்துக்கு வந்தேன் உன்னோட உதவியினால அந்த யாகத்தையும் நல்லபடியா செஞ்சு முடிச்சாச்சு அதனாலதான் நான் ஹிமாலயம் திரும்ப தீர்மானிச்சேன் அப்படின்னு சொன்னாரு கதையெல்லாம் கேட்டுட்டு ராமலக்ஷ்மணர்கள் போனாங்க அடுத்த நாள் தொடர்ந்து பிரயாணம் செஞ்சு கங்கையாற்றோட கரைக்கு வந்து சேர்ந்தாங்க அழகும் புனிதமும் நிறைந்த கங்கையில குளிச்சு தினந்தோறும் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள் ஹோமங்கள் எல்லாத்தையும் செஞ்சு எல்லா முனிவர்களும் ராமலக்ஷ்மணர்களும் அன்னிக்கு ராத்திரி ராத்திரி கங்கையாற்றின் கரையிலேயே தங்கினாங்க ராமலட்சுமணர்கள் ரொம்பவே ஆர்வமா கதைகள் கேட்டதுனால முனிவரும் இந்த பிரயாணம் முழுக்க ஏராளமான கதைகளை அவங்களுக்கு சொன்னாரு அன்னிக்கு ராத்திரி ராமன் புனித ஆறான ஆரான பத்தின கதைய சொல்லணும்னு முனிவர்கிட்ட கேட்டதுனால அவரும் கங்கை பத்தின கதைய சொன்னார் மலைகளுக்கெல்லாம் ராஜாவான ஹிமவானுக்கும் அவர் மனைவி மேனக்காவுக்கும் கங்கா உமா அப்படின்னு ரெண்டு அழகான பொண்ணுங்க இருந்தாங்க ஒரு தெய்வீக நோக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு தேவர்கள் ஹிமவான் கிட்ட கங்காவை தங்களுக்காக விட்டு தரணும்னு கேட்டுட்டதால அவரும் கொடுக்க தேவர்கள் கங்கைய தேவலோகத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க தேவலோகத்துல அவ ஒரு நதி ரூபம் எடுத்து ஓடிக்கிட்டு இருந்தா அதனால அவளுக்கு தேவ கங்கை அப்படின்னு பேர் வந்துச்சு ஹிமவானோட ரெண்டாவது மகளான உமாங்கற பார்வதி கடுமையா தவம் பண்ணா அவள ஹிமவான் ருத்ரநாகிய சிவபெருமானுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாரு சிவனும் பார்வதியும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க அப்போ சிவன் கிட்டே இருந்து வெளிப்பட்ட ஒளிமிகுந்த தெய்வீக சக்திய அக்னி தேவன் தங்கிட்ட வாங்கிக்கிட்டு அதை தேவகங்கைக்கு கொடுத்தாரு அப்படி கங்கையிலிருந்து வெளிப்பட்ட சக்தி மிக்க குழந்தை ஆறு முகங்கள் கொண்டதா இருந்துச்சு அந்த தெய்வீக குழந்தைய ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்தாங்க அந்த குழந்தைதான் கார்த்திகேயன் ஸ்கந்தன் சுப்பிரமணியன் ஆறுமுகன் அப்படின்னெல்லாம் பெயர் கொண்ட முருகக் கடவுள் அப்புறம் சிவனும் பார்வதியும் இமாலயத்திலேயே கைலாய மலைய தங்க வாச்சஸ்தலமா ஆக்கிக்கிட்டாங்க தொடர்ந்து விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்களுக்கு தேவலோகத்துல ஓடின கங்கா நதி பூமிக்கு எப்படி வந்ததுங்கற ஒரு கதைய சொன்னார் முன்னொரு காலத்துல அயோத்திய சகரன் அப்படிங்கற அரசர் ஆண்டு வந்தார் அவருக்கு கேசினி சுமத்தின்னு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க ஆனாலும் அவங்களுக்கு குழந்த பாகியம் இல்லை அதனால மன்னரும் அவரோட மனைவியரும் இமயமலைக்குப் போய் தவம் பண்ணினாங்க அப்போ ப்ருகு முனிவர் வந்து மன்னருக்கு அருளாசி தந்து மன்னவா உங்களோட ஒரு மனைவிக்கு நான் உங்கள் பிற்கால சந்ததி பெருமை வாய்ந்ததா விளங்குற விதத்துல ஒரு மகனை பெற ஆசீர்வதிக்கிறேன் இன்னொரு மனைவிக்கு உற்சாகமும் சக்தியும் கொண்ட அறுபதாயிரம் பிள்ளைகளை பெற ஆசீர்வதிக்கிறேன் யாருக்கு எப்படி வேணும்னு உன் மனைவியரே தீர்மானிக்கட்டும் அப்படின்னாரு அப்ப முதல் மனைவியான கேசினி எனக்கு ஒரு மகன் போதும் அப்படின்னாங்க இரண்டாவது மனைவி சுமதி எனக்கு அறுபதாயிரம் பிள்ளைகள் வேணும் அப்படின்னாங்க முனிவரும் அப்படியே ஆசிர்வாதம் பண்ணினாரு சகரனும் அவர் மனைவிகளும் சந்தோஷமா அயோத்திக்கு திரும்பி வந்தாங்க கேசினிக்கு பிறந்த ஒத்த பிள்ளை பேரு அசமஞ்சன் சுமதிக்கு சுரைக்காய் மாதிரி ஒரு முட்டை பிறந்தது அந்த முட்டை பொறிஞ்சு அதிலிருந்து அவளுக்கு அறுபதாயிரம் பிள்ளைகள் உண்டானாங்க கேசினிக்கு பிறந்த பிள்ளையான அசமஞ்சன் ரொம்ப நல்லவனா வளர்ந்திருப்பான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு அவன் பயங்கர பொல்லாதவனா முரட்டு பிள்ளையா கொடுமக்காரனா இருந்தான் அவன் சின்ன பிள்ளைங்களையெல்லாம் பிடிச்சு சரையு நதியில தூக்கி போட்டு அவங்க தண்ணில பரிதவிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவான் நாட்டு மக்களையும் தவம் பண்ற முனிவர்களையும் போய் கொடுமைப்படுத்துவான் அவனோட கொடுமை தாங்க முடியாம மன்னர் சகரன் அவனை நாட்டை விட்டே துரத்திட்டாரு ஆனா அந்த அசமஞ்சனுக்கு பிறந்த புள்ள அன்ஷுமான் ரொம்பவே நல்ல பிள்ளையா இருந்தான் அவனை ராஜா ஆசையோட அரண்மனையில் வளர்த்தாரு சுமத்திக்கு பிறந்த ஏராளமான பிள்ளைகள் பயங்கர பலசாலிகளாகவும் திறமைசாலிகளாகவும் வளர்ந்தாங்க அப்போ ராஜா சகரனுக்கு ஒரு பெரிய அஸ்வமேத யாகம் பண்ணணும்னு தோணுச்சு அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி யாக குதிரையை விட்டபோது அதுக்கு துணையா அன்ஷுமான் போனான் பொதுவா தேவர்கள் தலைவனான இந்திரனுக்கு எந்த ராஜாவது அஸ்வமேதம் யாகம் பண்ணினா பொறுக்காது அதை எப்படியாவது கெடுக்கணும்னு பாப்பான் அதனால அவன் ஒரு ராட்சசன் மாதிரி உருவம் எடுத்து வந்து யாக குதிரைய திருடிக்கிட்டு கண் காணாம ஓடி போயிட்டான் யாகம் ஆரம்பிச்சா அது எந்த காரணம் கொண்டும் தடைப்படக்கூடாதுன்னு முனிவர்கள் வலியுறுத்துனதுனால சகரன் தன் வலிமை மிக்க அறுபதாயிரம் பிள்ளைகளை கூப்பிட்டு நீங்க உங்களோட பராக்கிரமத்தை உபயோகிச்சு இந்த பூமியில இண்டு இடுக்கு விடாம தேடி எப்படியாவது யாக குதிரையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாகணும் அப்படின்னு ஆண தந்தாரு அந்த பிள்ளைகள் எல்லாரும் உற்சாகமா கிளம்பினாங்க அவங்க யாக குதிரையை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அத அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க